elisha நிகழ்த்திய முதல் அற்புதம் jordan நதி இரண்டாக பிரிந்தது. இரண்டாவது அதிசயம், எரிகோவில் தங்கியிருந்த சமயத்தில் அங்கு குடிப்பதற்கு சுத்தமான தண்ணீர் இல்லாத காரணத்தினால் கொஞ்சம் உப்பை கொண்டு போய் அதை நீரூற்றில் கொட்டி அதை தூய்மையான தண்ணீராக மாற்றினார். மூன்றாவது, எலிசா பெத்தேலுக்கு செல்லும் பொழுது தன்னை கேலி செய்த சிறுவர்களை பார்த்து சபித்தார். அப்பொழுது இரண்டு பெண் கரடிகள் வெளிவந்து நாற்பத்தி இரண்டு சிறுவர்களை குதறி போட்டது. நான்காவது, இஸ்ரேலுக்கும் மோவாபுக்கும் இடையே போர் ஏற்பட்ட சமயத்தில் தன்னிடம் தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி உதவியை நாடி வந்த இஸ்ரேலுக்காக பள்ளத்தாக்குகள் முழுவதும் தண்ணீரால் நிரப்ப செய்தார். அதுவும் காற்றோ மழையோ எதுவுமே இல்லாமல் இந்த அதிசயத்தை நிகழ்த்தினார். ஐந்தாவது, தன்னிடம் உதவியை நாடி வந்த ஏழை கைம்பெண்ணினுடைய வீட்டில் இருந்த கலயத்தில் உள்ள எண்ணெயை பெருக செய்தார். ஆறு, சூனேம் நகர பெண்ணிற்கு குழந்தை பாக்கியம் இல்லாததை அறிந்து அந்த பெண்ணிற்கு குழந்தை செல்வத்தை அளித்து ஆசீர்வதித்தார். ஏழு, சூனேம் நகர பெண்ணினுடைய குழந்தை சிறுவனாக இருந்த பொழுது இறந்தது. அந்த குழந்தைக்கு மீண்டும் உயிரை பெற்றுக் கொடுத்தார். எட்டு, எலிசா கில்காலில் இருந்த சமயத்தில் இறைவாக்கினருக்காக தயார் செய்யப்பட்ட உணவில் நஞ்சு இருப்பதை அறிந்து அதை ஆசீர்வதித்து தூய்மையான உணவாக மாற்றினார். ஒன்பது, இருபது அப்பங்களை நூறுக்கும் அதிகமான அப்பங்களாக பெருக செய்தார்.